அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம், இது rachiyam. காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை இன்று 15ஆம் தேதி ஆரம்பிக்க திட்டமிட்டிருந்த போதும் அதில் பங்கேற்பதில்லை என்று ஹமாஸ் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடரும் நிலையிலேயே ஹமாஸ் இந்த முடிவை எடுத்துள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு மத்தியஸ்தம் வகிக்கும் நாடுகளான அமெரிக்கா, எகிப்து மற்றும் கட்டார் இன்று பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க அழைப்பு விடுத்திருந்தது. இதற்கு தமது பிரதிநிதிகளை அனுப்ப இஸ்ரேல் இணங்கியது. எனினும் இதில் தமது பிரதிநிதிகள் பங்கேற்க மாட்டார்கள் என்று லெபனானில் உள்ள ஹமாஸ் உறுப்பினர் அகமது அப்துல் ஹாதி குறிப்பிட்டுள்ளார். போரை முழுமையாக முடிவுக்கு கொண்டுவரும் உடன்படிக்கை ஒன்றை எட்டுவதில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆர்வம் காட்டாதது இதற்கு காரணம் என்று ஊடகம் ஒன்றுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். போர் நிறுத்தத்துக்கு மாறாக அவர் போரை நீடிக்க விரும்புவதோடு மேலும் பிராந்திய மட்டத்தில் அதை விரிவுபடுத்த விரும்புகின்றார். அவர் எமது மக்களுக்கு எதிராக தனது ஆக்கிரமிப்பை தொடரவும் அவர்களுக்கு எதிராக மேலும் படுகொலைகள் செய்யவும் பேச்சுவார்த்தைகளை ஒரு கவசமாக பயன்படுத்தி வருகிறார் என்று காதி குறிப்பிட்டார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கடந்த மே மாதம் முன்வைத்த போர் நிறுத்த திட்டத்தின் அடிப்படையில் புதிய சுற்று பேச்சுக்களை தொடர திட்டமிட்டுள்ளது. எனினும் இதில் இஸ்ரேல் புதிய நிபந்தனைகளை விதிப்பதை ஹமாஸ் எதிர்த்து வருகிறது. 4 மாதங்களுக்கு மேலாக நீடிக்கும் காசா போரை முடிவுக்கு கொண்டு வரும் பேச்சுவார்த்தைகளில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. காசா போரை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஹமாஸ் வலியுறுத்துவதோடு தற்காலிக போர் நிறுத்தத்தை கோரும் இஸ்ரேல் ஹமாஸை முழுமையாக ஒழிக்கும் வரை போர் தொடரும் என்று கூறி வருகிறது. எனினும் இன்றைக்கு பேச்சுவார்த்தை திட்டமிட்டபடி நடைபெறும் என்று அமெரிக்க அதிகாரி ஒருவர் சொல்லியிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதற்கு ஹமாஸ் அமைப்பை கட்டார் சமாதானப்படுத்தும் என்று எதிர்பார்ப்பதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்கள அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனினும் காசாவின் மத்திய மற்றும் தெற்கின் நுசைட்ரத், மஹாசி, ஹான் யூனிஸ் மற்றும் ரபானா பகுதிகளில் இஸ்ரேல் நேற்று காலை நடத்திய தாக்குதலில் குறைந்தது 20 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கான் யூனிஸ் நகரில் மேலும் பல இடங்களில் இஸ்ரேல் புதிய வெளியேற்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. மத்திய இஸ்ரேல் மீது பாலஸ்தீன போராளிகள் ராக்கெட் குண்டுகளை வீசுவதை அடுத்து இந்த உத்தரவு வந்திருக்கிறது. கடந்த பல மாதங்களில் முதல் முறையாக இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரை இலக்கு வைத்து பாலஸ்தீன போராளிகள் நேற்று முன்தினம் நீண்ட தூர ரொக்கெட் குண்டுகளை வீசி இருக்கின்றார்கள். மறுபுறம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரான தம்முனில் இஸ்ரேல் நேற்று நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் 5 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன செய்தி நிறுவனமான பபா குறிப்பிட்டுள்ளது. டுபாஸ் நகரில் இஸ்ரேல் நடத்தி வருகின்ற சுற்றி வளைப்பின் போது இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி காசாவில் போர் வெடித்தது தொடக்கம் மேற்கு கரையில் பதற்றம் நீடித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசாவில் ஓர் ஆண்டை நெருங்கும் போரில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை தற்போது 40,000 நெருங்கியிருக்கின்றது. இதேவேளை இஸ்ரேலுக்கு $20 பில்லியன் புதிய ஆயுதங்களை விற்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகம் கடந்த செவ்வாய்க்கிழமை ஒப்புதல் அளித்திருக்குது. காசாவில் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை தடை செய்வதற்கு உரிமை குழுக்கள் அழுத்தம் கொடுத்து வரும் நிலையிலேயே இந்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி 18.82 பில்லியன் டாலர்களுக்கு இஸ்ரேலுக்கு 50 F-15 போர் விமானங்கள் விற்பதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சொல்லியிருக்குது. தவிர சுமார் 33,000 டாங்கி தோட்டாக்கள், 50,000 வரை மோட்டார் குண்டுகள், அதாவது தோட்டாக்கள் மற்றும் புதிய சரக்கு வாகனங்களையும் இஸ்ரேல் வாங்க இருக்கிறது என்பதை நாம் இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி காசாவில் போர் நிறுத்தம் ஒன்று எட்டுவதற்கு பிராந்தியத்தில் போர் பதற்றத்தை தணிப்பதற்கும் சர்வதேச முயற்சிகள் நீடித்து வரும் நிலையில் காசா, அதாவது இஸ்ரேல் காசா மீது தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருவதோடு மேற்கு கரையிலும் அதன் சுற்றுவளைப்புகள் இடம்பெற்று வருகின்றன. காசாவின் தெற்கில் உள்ள மிகப்பெரிய நகரான கான் யூனிஸிலிருந்து இஸ்ரேலின் உத்தரவை அடுத்த ஆயிரக்கணக்கான மக்கள் தொடர்ந்தும் வெளியேறி வருவதோடு அங்கு இஸ்ரேலின் சரமாரி தாக்குதல்களும் நீடித்து வருகின்றன. ஹான் யூனிஸின் கிழக்கே உள்ள வீடு ஒன்றின் மீது கடந்த 12ஆம் தேதி திங்கட்கிழமை இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதல் ஒன்றில் 10 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அபசான் சிறு நகரில் இருக்கும் அபு ஹையா குடும்பத்துக்கு சொந்தமான வீட்டின் மீது தாக்குதல் இடம்பெற்றிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மத்திய காசாவின் டெஜிர் அல் பலாஹஷ் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இரு சிறுவர்கள் உட்பட 4 கொல்லப்பட்டிருப்பதாக பாலஸ்தீனிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தது. கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது பலஸ்தீன போராளிகள் நடாத்திய தாக்குதலை அடுத்து வெடித்த காசா போரில் கடந்த 10 மாதங்களுக்கு மேற்பட்ட காலத்தில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை தற்போது 40,000 நெருங்கியிருப்பதோடு 92,000க்கு மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். காசா போரையொட்டி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கு கரையிலும் பதற்றம் நீடிப்பதோடு கைது செய்யப்பட்டிருக்கும் பாலஸ்தீன சந்தேக நபர்களின் வீடுகளை இடித்து தகர்க்கும் சுற்றி வளைப்பில் ஈடுபட்ட இஸ்ரேலிய படை ஒரு பாலஸ்தீனியர் ஒருவரை சுட்டுக் கொன்றதாக பாலஸ்தீனிய உத்தியோகபூர்வ செய்தி நிறுவனமான வபா குறிப்பிட்டிருந்தது. இந்த செயற்பாடு 11ஆம் தேதி இடம்பெற்றிருந்தது. இதன்போது துப்பாக்கிச் சூடு மற்றும் கண்ணீர் புகை பிரயோகத்தை மேற்கொண்ட இஸ்ரேலிய படை இளைஞர் ஒருவரின் நெஞ்சில் சுட்டதாக அந்த செய்தி குறிப்பிடுகிறது. இஸ்ரேல் மீதான தாக்குதல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகும் பாலஸ்தீன சந்தேக நபர்களின் வீடுகளை தகர்த்தும் நடவடிக்கையை இஸ்ரேல் வழக்கமாக கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசா போர் வெடித்தது தொடக்கம் மேற்கு கரையில் இஸ்ரேலிய அல்லது குடியேறிகள் தாக்குதல்களில் இதுவரை குறைந்தது 619 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக பாலஸ்தீனிய தரப்பினர் குறிப்பிட்டனர். இதே காலப்பகுதியில் பாலஸ்தீனியர்களின் தாக்குதலில் படையினர் உட்பட குறைந்தது 18 இஸ்ரேலியர் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய உத்தியோகபூர்வ தரவுகள் காட்டுகின்றன. காசாவில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் பணைய கைதிகளை விடுவிப்பது மற்றும் அங்கு போர் நிறுத்தம் ஒன்றை எட்டுவது தொடர்பில் புதிய சுற்று பேச்சுவார்த்தை இன்றைய தினம் ஆரம்பிப்பதற்கு மத்தியஸ்தம் வகிக்கும் அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்து திட்டமிட்டிருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தை தொடர்பில் உறுதியான தீர்வுகள் எடுக்கப்பட இருக்கின்றது. உண்மையில் காசாவில் தொடர்ந்தும் 100க்கும் அதிகமான இஸ்ரேலிய பணைய கைதிகள் பிடித்து வைக்கப்பட்டிருப்பதாக நம்பப்படுவதோடு அவர்களை விடுவிப்பதில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உள்நாட்டில் அழுத்தத்தை எதிர்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் இரு வெவ்வேறு சம்பவங்களில் இஸ்ரேலிய ஆண் பணைய கைதி ஒருவர் அவரது காவலரால் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் மேலும் இரு பெண் பணைய கைதிகள் படுகாயத்துக்குள்ளாகி இருப்பதாகவும் கமாஸ் ஆயுத பிரிவு பேச்சாளர் அபு உபைதா தெரிவித்திருந்தார். இதற்கு இஸ்ரேல் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அங்கு தெரிவித்திருந்தது. காசா நகரில் மக்கள் அடைக்கலம் பெற்றிருக்கும் பாடசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் கடந்த சனிக்கிழமை நடத்திய வான் தாக்குதலில் 100க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டிருந்தனர். இந்த சம்பவம் குறித்த பேச்சு ஐநா பாதுகாப்பு சபை கூடிய போது பேசப்பட்டிருந்தது. பாதுகாப்பு சபையில் அங்கம் வகிக்கும் அல்ஜீரா விடுத்த அழைப்பை அடுத்தே இந்த அவசர கூட்டம் விடுக்கப்பட்டிருந்தது. இதேவேளை கமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனியே டெக்ரான் நகரில் படுகொலை செய்யப்பட்டதுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக பழி தீர்ப்பதில் ஈரான் உறுதியாக இருக்கிறது. இந்த நிலையில் அமைதி காக்கும்படி பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் பிரிட்டன் விடுத்த அழைப்பை நிராகரித்த ஈரான் அந்த அழைப்பு போதிய அரசியல் தர்க்கம் இல்லாததும் சர்வதேச சட்டத்தின் கொள்கைகளுக்கு முரணானதாக இருப்பதாக தெரிவித்துள்ளது. இந்த மூன்று நாடுகளும் கூட்டாக வெளியிட்ட அறிவிப்பில் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதலிலிருந்து ஈரான் மற்றும் கூட்டணிகள் அமைதி காக்க வேண்டும் என்று, அவ்வாறான தாக்குதல் பிராந்தியத்தில் பதற்றத்தை அதிகரித்து காசா போர் நிறுத்தத்துக்கான வாய்ப்பை சீர்குலைக்க செய்யும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. போர் பதற்றத்துக்கு மத்தியில் அமெரிக்கா தனது போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை பிராந்தியத்துக்கு அனுப்பியுள்ளது. இந்த வாரத்தில் கூடி விரைவில் ஈரான் அல்லது அதன் ஆதரவு படைகளால் குறிப்பிடத்தக்க தாக்குதல்கள் இடம்பெறக்கூடும் என்றும் இதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி வெள்ளை மாளிகை தேசிய பாதுகாப்பு பேச்சாளர் ஜான் கிர்பி கடந்த 12ஆம் தேதி குறிப்பிட்டிருந்ததையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே உண்மையில் இன்றைய தினம் ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் சார்ந்த பேச்சுவார்த்தைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதுல நிச்சயமாக ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் வரும் என்ற எண்ணப்பாட்டோடு இன்றைய அழைப்பு கூட அந்த கூட்டம் கூட இருக்கின்றது. இதற்கு கட்டார், அமெரிக்கா, அதே போன்று எகிப்து ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் வகித்திருக்கின்றன. எவ்வாறான முடிவு வரப்போகின்றது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு ராச்சியத்தோடு இணைந்திருப்போம். வணக்கம்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.